ஓம் ஸ்ரீ சாய்ராம். இந்த kubera naaga sai சேனலில் இன்று சொந்த வீடு வாங்க முருகனை வழிபடும் முறை பற்றி பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி. இந்த மூன்று நேரங்களில் எந்த நேரம் தங்களுக்கு வசதியான நேரமோ அந்த நேரத்தை தேர்வு செய்து முருகப்பெருமானுக்கு முன்பான ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து புதிதாக ஒரு நோட்டு ஒன்றை வாங்கி அதில் சிகப்பு நிற பேனாவை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை ஒன்பது முறை எழுத வேண்டும். ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காரகாய நமக. இப்படி எழுதி முடித்த பிறகு அந்த நோட்டை அப்படியே பூஜை அறையில் வைத்து மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி அந்த பேனா நோட்டை எடுத்து மறுபடியும் அதே மந்திரத்தை ஒன்பது முறை எழுத வேண்டும். இப்படி தினமும் எழுதி வர செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். சொந்த வீடு வாங்குவதற்காக முயற்சிகளை செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வழிபட்டுவிட்டு செய்ய தொடங்கும் பொழுது அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி தரும். ஜெய் சாய்ராம்.